ஐடி விடுதி உரிமையாளர்கள் சங்கத்தின் கோரிக்கையை ஏற்று தமிழக முதல்வரை எளிமை ஆளுமை என்ற திட்டத்தை வகுத்து தந்ததற்கு சங்கத்தின் சார்பில் நன்றி தெரிவித்தார் சங்கத்தின் தலைவர் லயன் சீதாராமன் தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்கள் சங்கத்தின் பல ஆண்டு கோரிக்கையை ஏற்று எளிமை ஆளுமை என்ற மகத்தான திட்டத்தை வகுத்து தந்த தமிழக முதல்வர் மு ஸ்டாலின் அவர்களுக்கு சங்கத்தின் சார்பில் மனம் நிறைந்த நன்றி தெரிவித்துக் கொண்டார் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்கள் நல சங்கத்தின் தலைவர் லயன் சீதாராமன் அவர்கள் கூறும்போது எங்களுடைய பல ஆண்டு கோரிக்கையை நிறைவேற்றித் தந்த தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் இன்று பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை பத்து மணி அளவில் முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் ராமாபுரம் பகுதியில் பொதுமக்களுக்கும் அரசு அலுவலகங்களிலும் இனிப்பு வழங்கி மகிழ்ச்சியை தெரிவித்தனா் அதனைத் தொடர்ந்து கிண்டி ஆதம்பாக்கம் நகர் தேனாம்பேட்டை டிஎம்எஸ் மற்றும் முகப்பேர் உள்ளிட்ட இடங்களில் பொதுமக்களுக்கு இணைப்புகள் வழங்கியும் அன்னதானம் வழங்கியும் மகிழ்ச்சியை கொண்டாடினர் அது மட்டுமல்ல தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு விரைவில் எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி காட்டிய தமிழக முதல்வர் அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் இந்தியாவில் இதுவரை யாரும் செய்திடாத நிகழ்ச்சியை மிக பிரம்மாண்டமாக பாராட்டு விழாவை தமிழக முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்கள் சங்கத்தின் சார்பில் செய்யப்படும் என தெரிவித்தார் அவர்கள் எங்கள் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று எளிமை ஆளுமை என்ற ஒரு திட்டத்தை வகுத்து எங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நல்வழியை வழியை காட்டியிருக்கின்றார் இது நீண்ட நெடிய போராட்டம் ஒரு எட்டு ஆண்டுகளாக நாங்கள் தொடர்ந்து போராடியதன் விளைவாக இன்றைக்கு எளிமை ஆளுமை என்ற திட்டத்தை அளித்தார் இதற்காக நாங்கள் அனைத்து பகுதிகளிலும் தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் எங்களுடைய சங்கத்தின் கிளைகள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் முதல்வர் இந்த செயலை பாராட்டி இனிப்புகளை வழங்கி கொண்டாடி மகிழ்கிறோம் பதாகைகளை வைக்கிறோம் போஸ்டர் அடிச்சு ஒட்டுறோம் அனைவருக்கும் ஃபோன் பண்ணி சொல்றோம் எங்களை முதல் இந்த மாதிரி பண்ணிட்டாரு அந்த மாதிரி பண்ணிட்டாரு எங்களுக்கு நல்லது பண்ணிருக்காருன்னு சொல்லிட்டு முதலரை பாராட்டி கொண்டிருக்கின்றோம் சரி ஏன் நாங்கள் முதலரை பாராட்ட வேண்டும் எளிமை ஆளுமையினால் என்ன பலன் எளிமை ஆளுமையினால் யார் பலன் அடைய போகிறார்கள் எளிமை ஆளுமை என்றால் என்ன எளிமை ஆளுமை என்பது ஏழைகளுக்கான திட்டம் சுருங்க சொல்ல போனால் எளிமை ஆளுமை என்பது லஞ்சம் கொடுக்காமல் மீண்டும் சொல்கிறேன் எளிமை ஆளுமை என்பது அரசு அதிகாரிகளுக்கோ இல்ல அதிகார வர்க்கத்திற்கோ ஒரு ரூபாய் கூட லஞ்சம் கொடுக்காமல் இந்த சர்வீஸை இந்த தொழிலை செய்வதற்கு எங்களுக்கு தேவையான சான்றிதழ்களை பெறுவது எளிமை ஆளுமை இது எங்களுக்கு மட்டுமல்ல ஓம்ஸ் பல பல்வேறு நிறுவனங்களுக்கு ஒரு ரூபாய் கூட லஞ்சம் கொடுக்காமல் லைசன்ஸ் வாங்குவது எப்படி என்பதை தமிழ்நாடு முதல்வர் சிந்தித்து எங்களுக்கு அளித்திருக்கிறார் என்றால் அவரை கொண்டாட வேண்டியது கடமை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் எப்படி சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொன்றா பல்வேறு விதமான பரிணாமங்கள் இந்த திட்டத்தில் இருக்குது ஒரு காலகட்டத்தில் எப்படி இருந்ததுன்னா அரசு அதிகாரிகளும் இடைத்தரகர்களும் ஒன்றுக்குள் ஒன்றாக இணைந்து முன்னூறு கோடி ரூபாய் கோடி ரூபாய் ஊழல் செய்வதற்கு தயாரானார்கள் ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் அல்ல முன்னூறு கோடி ரூபாய் ஊழல் பண்ணுவதற்காக அரசு அதிகாரிகளும் இடைத்தரகர்களும் ஒருவரோடு ஒருவர் கலந்து உறவாடி பேசி அரசாங்கத்திடமிருந்து எங்களுக்கு தடங்கல்களை உருவாக்கி நெருக்கடிகளை உருவாக்கி எங்களுக்கு அந்த லைசன்ஸுகளை எல்லாம் காசு கொடுத்து வாங்க முடியும் காசு கொடுத்து வாங்கியே ஆக வேண்டும் என்ற ஒரு நிலையை உருவாக்கினார்கள் எப்பொழுது உருவாக்கினார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே உருவாக்கினார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உருவாக்கினார்கள் இருபத்தி நாலு உருவாக்கினார்கள் என்னவென்றால் எங்களுடைய தமிழ்நாடு முழுவதும் இருபத்தி ஐயாயிரம் விடுதிகள் உள்ளன ஆடவர் விடுதி மகளிர் விடுதி மாணவ மாணவியர் விடுதி ஆர்பினேஜஸ் இது போன்ற பல்வேறு விதமான விடுதிகள் உள்ளன கலெக்டர் அலுவலகத்திலிருந்து ஒரு கடிதம் வரும் என்னன்னு வரும் அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு முன்னதாக நீங்கள் எல்லா லைசன்ஸையும் வாங்க வேண்டும் நீங்கள் லைசன்ஸ் வாங்கவில்லை என்றால் உங்களுக்கு ஐம்பது ஃபைன் ரெண்டு ஆண்டு ஜெயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் வரும் அந்த லெட்டர் வந்த உடனே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு டெலிமார்க்கெட்டிங்கில் ஃபோனில் கால் வரும் உங்களுக்கு லைசன்ஸ் வேண்டுமா நாங்கள் வாங்கித் தருகிறோம் ஃபுட் லைசன்ஸ் எவ்வளோ ரூபா ஃபயர் லைசன்ஸ் எவ்வளோ ரூபா ஸ்டெபிலிட்டி லைசன்ஸ் எவ்வளோ ரூபா சானிடரி லைசன்ஸ் எவ்வளோ ரூபா ஸ்டெபிலிட்டி லைசன்ஸ் எவ்வளோ ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைசன்ஸுக்கு சாரி ஒரு லட்சத்தி நாற்பது ஒரு லட்சத்தி அறுபத்தி வரைக்கும் விலை கூறினார்கள் இருபத்தி ஐயாயிரம் விடுதிகள் இன்று ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் போடுங்க எத்தனை கோடி வருது கோடி வருது முன்னூறு கோடிக்கு மேல் முன்னூறு கோடிக்கு மேல் அரசு அதிகாரிகளும் இடைத்தரகர்களும் ஊழல் செய்ய வேண்டி இருந்ததை தடுத்து நிறுத்தி இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இவர்களை எல்லாம் ஒடுக்கி வைத்திருக்கிறார் இந்த எளிமையாளுமை திட்டத்தின் மூலமாக இனிமேல் எந்த இடைத்தரகர்களுக்கும் இங்கே வேலை இல்லை எந்த அரசு அதிகாரிகளுக்கும் நாங்கள் நேரடியாக போய் சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை அனைத்துமே ஆன்லைன்லயே வாங்குற அளவுக்கு பண்ணி கொடுத்துட்டார் அதனால தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம் நாங்கள் மட்டுமல்ல எங்கள் விடுதி இதில் இருக்கக்கூடிய இருபத்தையுடன் விடுதிகள் அதில் பணிபுரியக்கூடிய லட்சம் மக்கள் அதில் தங்கி இருக்கக்கூடிய லட்சம் லட்சம் அந்த குடும்பத்தை சார்ந்த ஒரு கோடி பேர் வாழ்க்கையில் நிம்மதி பெருமிச்சு விடுகிறார்கள் ஏன்னா இந்த எளிமை ஆளுமை திட்டம் இருக்கிறதுனாலதான் இமேஜின் ஒரு முப்பது பேர் வச்சு ஒரு அம்மா ஆசை நடத்திட்டு இருக்கிறாங்க அந்த அம்மாவுக்கு எல்லா லைசன்ஸும் ஒரு ஒரு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்தா லைசன்ஸ் வாங்க முடியும் லஞ்சம் கொடுத்தா லைசன்ஸ் வாங்க முடியும்னாக்கா அவங்க நிலைமை என்ன ஆகும் அவங்க மாசம் ஒரு முப்பது பேர் சமைச்சு போடுறாங்கன்னா அவங்க சம்பாதிக்கதே பத்தாயிரம் ரூபாய் அந்த மாதிரி இருந்தக்கூடிய பல பேர் இங்க இருக்கிறாங்க அவங்களுடைய ரெண்டு வருஷத்துக்கு உழைப்பு ஒரு லைசென்ஸ் வாங்க காசு மேலும் இந்த நிகழ்வில் சங்கத்தின் மாநில செயலாளர் ஆர் வி சுப்பையா சங்கத்தின் மாநில பொருளாளர் கார்த்திக் மற்றும் துணைத் தலைவர்கள் துணை செயலாளர்கள் மற்றும் அம்பத்தூர் முகப்பேர் பகுதி தலைவரும் செயற்குழு உறுப்பினருமான லயன் ஜெயஸ்ரீ மனோகரன் உள்ளிட்ட சங்கத்தின் முக்கிய பொறுப்பாளர்கள் நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்